உரியவர் அன்னை தெரசா அவர்கள். மனிதநேய பண்பாளர். அவரை போன்ற ஒரு மனிதநேய பண்பாளர் இன்னும் இந்த மண்ணில் பிறக்கவில்லை. அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த ஒரு மனிதநேய பண்பாளரான அன்னை தெரசா அவர்களின் பெயரிலே அன்னையின் உதவும் கரங்கள் என்ற தொண்டு நிறுவனத்தை முன்னிறுத்தி சிறப்பாக நடத்தி, உதவி யாருக்கு தேவைப்படுகிறதோ, ஒரு உதவியானது எங்கு போய் சென்று சேர வேண்டுமோ அந்த இடத்தில் கரெக்டாக சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையில் களமிறங்கி பணியாற்றுகின்ற இந்த தொண்டு நிறுவனத்தின் பணிகளை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்திய அரசுகள், மாநில அரசுகள் எத்தனையோ சட்ட திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாலும், சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தினாலும் இது போன்ற கிராமங்கள் இன்னும் பின்தங்கிதான் இருக்கின்றது. பழங்குடியின மக்களுக்காக மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றது. அந்த திட்டங்கள் அனைத்தும் அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடைகிறதா என்பதே கேள்விக்குறிதான். ஒரு சில இடங்களில் வெகு சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. ஒரு சில இடங்களில் பழங்குடியினர் மக்கள் இருக்கின்ற இடமே தெரியாத நிலைதான் இன்றும் இருந்து வருகிறது. குறிப்பாக நெல்லை மாவட்டத்திலும் அது போன்ற நிலை இருந்து வருகிறது. இது குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் தமிழர் சட்ட இயக்கம் முன்னெடுத்து நடத்தி வருகிறது. இங்கே கூடியிருக்கும் மக்களுக்கெல்லாம் தமிழர் சட்ட இயக்கத்தின் சார்பாக நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான். இந்த சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் கல்வி. அந்த கல்வியை தங்களது குழந்தைகள் அனைவரும் கற்க வேண்டும். கல்வி கற்றால் ஒழுக்கம் தானாக வந்துவிடும். கல்வியும் ஒழுக்கமும் இருந்தால் அரசியல் தானாக பிறக்கும். அரசியல் உருவானால் கல்வி, அரசியல் இந்த இரண்டும் இருந்தால் அங்கு பொருளாதாரம் வந்துவிடும். ஒரு மனித சமூகம் உயர்வு பெற வேண்டுமானால் அதற்கு மிக முக்கியம் கல்வி. அதாவது பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்பார்கள். அந்த கோட்பாட்டின்படி கல்வி என்பது மிக சிறந்தது. குழந்தைகள் அனைவரும் கல்வியையும் ஒழுக்கத்தையும் மிக சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். பழங்குடியின மக்களிடையே குழந்தை திருமணம் என்பது அதிகம் நடப்பதாக சார் அவர்கள் சொன்னார்கள். அதையும் தேனி மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். குழந்தைகள் நல குழு சிறப்பாக பணியாற்றுகிறார்கள் என்று நம்ம சமூக ஆர்வலர்களும் தமிழர் சட்ட இயக்க நிர்வாகிகளும் சொன்னார்கள். அந்த குழந்தைகளை இருக்கும் இடத்திற்கு தேடிச் சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து காப்பகத்தில் சேர்த்து அவர்களுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வரக்கூடிய தேனி மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் உள்ளிட்ட அவர்கள் சார்ந்த குழுவினருக்கு தமிழர் சட்ட இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுகளை பதிவு செய்கிறோம்.
இதுபோன்ற காலங்களில் உங்களது உதவிகளும், பேரிடர் காலங்களில் உங்களது உதவிகளும் இந்த மக்களுக்கு மிகுந்த தேவைப்படும். உங்களது உதவியில் தான் இந்த மக்கள் விழிப்புணர்வு பெற்று மேன்மையாக முடியும். அரசு நினைத்தால் அந்த மக்களின் வாழ்வை எந்த நிலைக்கும் எடுத்துச் செல்லலாம். அந்த வகையில் மிகச் சிறப்பாக தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நலக்குழு பணியாற்றுகிறீர்கள் என்று சமூக ஆர்வலர்களும் தமிழர் சட்ட இயக்க நிர்வாகிகளும் தெரிவித்தார்கள். மிக்க மகிழ்ச்சி தான். என்னுடைய கருத்து என்னவென்றால், குழந்தை திருமணத்தை நீங்கள் முற்றிலும் நிறுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு இளம் வயதில் திருமணம் செய்வது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. குழந்தை திருமணத்தை நிறுத்துங்கள். கல்வியை கையில் எடுங்கள். அனைவரும், அனைத்து குழந்தைகளும் குறிப்பாக ஒரு இளங்கலை பட்டமாவது பெற வேண்டும். அந்த அளவிற்கு உங்களது கல்வி தரத்தை உயர்த்திக் கொள்ளுங்கள். கல்வி தரம் உயர்ந்தால் உங்களது வாழ்க்கை தரம் உயரும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.